பாரம்பரியமும் வரலாறும் கொண்ட ஒரு அற்புதமான மாவட்டம் இந்த மாவட்டத்திலே திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு குறிப்பாக திராவிட கட்சிகளின் ஆட்சியிலே புதுக்கோட்டை மாவட்டத்திலே கல்வி தொழில் வேலைவாய்ப்பு ஆகியவை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அதுவும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் இந்த புதுக்கோட்டை மக்களுக்கு தொழில் மேம்பாடு குடிநீர் வசதி உள்ளாட்சியில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் விவசாயிகளுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதல் இப்படி பல்வேறு விதமான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது ஆனால் அந்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாமல் புதுக்கோட்டை மக்களை ஏமாற்றி ஏமாற்றிவிட்டார்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே மத்தியிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய நல்ல பல திட்டங்களினால் புதுக்கோட்டை மாவட்டத்திலே விவசாயிகள் பலனடைந்தார்கள் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை நேரடியாக அவங்கள் வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்பட்டது அதே மாதிரி ரேஷன் கடைகள் மூலமாக ஒன் நேஷன் ஒன் ரேஷன் அந்த திட்டத்தின் மூலமாக நம்முடைய நியாய விலை கடைகளிலே மக்கள் அனைவருக்குமே உணவு தானியங்கள் இலவசமாக வழங்கப்பட்டது இந்த திராவிட மாடல் ஆட்சி இப்பொழுதும் இலவசமாக மத்திய அரசு தான் கொடுக்குது உணவு தானியங்கள் பசி இல்லாத இந்தியா உருவாக்க வேண்டும் அதற்காக அற்புதமான திட்டம் அந்த திட்டம் அந்த திட்டத்தின் மூலம் உணவு தானியங்கள் மத்திய அரசின் மூலமாக வழங்கப்படுகிறது ஆனால் இங்கே மாநில அரசாங்கம் பொது விநியோகத்துறை ரேஷன் கடைகளிலே முறையாக அதை விநியோகம் செய்யாமல் மத்திய அரசு வழங்குவது தரமான அரிசி ஆனால் இங்கே ரேஷன் கடையில் கொடுக்கறதெல்லாம் எப்படி இருக்கு ரொம்ப தரமற்ற பொருட்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள் உள்ளாட்சி அமைப்புகளிலே எடப்பாடியோருடைய ஆட்சி காலத்திலே வேலுமணி அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து உள்ளாட்சித்துறையிலே பல வகையிலும் வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டன சுகாதாரம் சாலை வசதிகள் குடிநீர் வசதி கிராமப்புற இணைப்பு சாலைகள் இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது ஆனால் இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அதிமுக ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களுமே நிறுத்தி வைக்கப்பட்டது அதன் காரணமாக புதுக்கோட்டையில் இப்போ எங்கே பார்த்தாலும் தரமான சாலைகள் கிடையாது அதே மாதிரி சுகாதார வசதிகள் சரியாக கிடையாது இத்தகைய அவல நிலை மாற வேண்டும் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலே உள்ளாட்சித்துறை அமைப்புகள் ஊழல் மலிந்ததாக இருக்கிறது நகராட்சி கிராம பஞ்சாயத்து அதே போல மாநகராட்சி இங்க எல்லா இடத்திலுமே ஊழல் மலிந்து கிடக்கிறது பொதுப்பணித்துறை மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக செய்யக்கூடிய கட்டிடப் பணிகள் தரமற்றதாக இருக்கு ஒரு கட்டடம் கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க வீடு கட்டி கொடுக்குறாங்க இப்போ மத்திய அரசு அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழே நரேந்திர மோடி வீடு கட்டும் திட்டத்திற்கு ஒவ்வொரு கட்டமாக நிதி ஒதுக்குகிறார் இப்ப அதே மாதிரி இவங்க அந்த திட்டத்தோட சேர்ந்து கருணாநிதி பெயரில் ஒரு வீடு கட்டும் திட்டம் கலைஞர் வீடு கட்டும் திட்டம் அதுல இவங்க வந்து அதுக்காக நிதி ஒதுக்குறாங்க அதுக்கு வந்து லஞ்சம் கொடுத்து தான் அல்லது அவங்க கட்சிக்காரங்களுக்கு தான் இதெல்லாம் போயிட்டு அவங்க கட்டி கொடுக்கக்கூடிய கட்டிடங்கள் எல்லாம் தரமற்றதாக இருக்கிறது போடக்கூடிய சாலைகள் மறுநாள் வந்து கூட்டினா அப்படியே அந்த சாலை போயிடுது ஜலஜீவன் திட்டத்தில் குடிநீர் மக்களுக்கு வழங்குவதற்காக நிதி மத்திய அரசாங்கத்தால் ஒதுக்கப்படுது ஆனா மாநில அரசு செயல்படுத்தும் போது என்னதுன்னா தண்ணி இணைப்பு கொடுக்காம வெறும் ஊசி வெறும் பைப்பை மட்டும் வச்சுட்டு போயிடுறாங்க கணக்கு எழுதி காசு வாங்குறாங்க எப்படி பிஎம்சிரி ஸ்கூல் நடத்துறதா கணக்கு எழுதி காசு வாங்குறாங்களோ அதே திராவிட மாடல் ஊழல் தான் நடந்துகிட்டு இருக்குது அதனால இந்த மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் அதே போல உள்ளாட்சி நிர்வாகங்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த பகுதியிலே சிறப்பு கவனம் கொடுத்து நல்ல வளர்ச்சி பணிகளை மக்களுக்கு தேவையான என்னை பாருங்க மனு நாள் இன்னைக்கு வந்து எல்லாம் கோரிக்கை மனுக்களை கொண்டே கொடுக்கிறாங்க இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மக்கள் துறை தீர்க்கும் நாளில கொடுக்கக்கூடிய மனுவின் மேல எந்த நடவடிக்கையும் சும்மா அவ்வளோ இந்த துறைக்கு உங்களுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு அக்னாலஜ்மென்ட் வரும் அவ்வளோம் பல முறை மனு கொடுத்தாலும் உண்மையிலேயே செய்ய வேண்டிய பணிகள் செய்து முடிக்கப்படாமல் இருக்கிறது இதுல எல்லாம் கவனம் கொடுக்க வேண்டிய அரசாங்கம் அதுல எல்லாம் கவனம் கொடுக்காம மக்களை திசை திருப்புறதுக்காக இந்தி திணிப்பு தொகுதி மறுவரையறை இப்படியான செய்திகளிலே மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள் இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் முழுமையாக செயல்படுத்தப்பட வேண்டும் மத்திய அரசாங்கத்தோடு மோதல் போக்கை கூடாது இந்து மக்கள் கட்சி வரக்கூடிய காலகட்டங்களிலே இந்த புதுக்கோட்டை அனைத்து தொகுதிகளிலும் அலுவலகத்தை அமைத்து நாங்கள் இருபது இருபத்தாறிலே ஒரு இந்து ஓட்டு வங்கியை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு திட்டமிடுவதற்காகத்தான் இங்கே இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது இதில் வருகை தந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இதன் அடிப்படையில் நீங்கள் வந்து ஜிடிக்கு ஒரு என்ன நடக்குது டாஸ்மாக் விவகாரத்தில் ஊழல் நடந்திருக்கிறது என்பது உள்ளங்கை நல்லிக்கை அதில் வெறும் ஆயிரம் கோடி ரூபாய்தான் ஊழல்கிறது தான் ஆச்சரியமாக இருக்குது இந்த டாஸ்மாக் ஊழலை முதல் முதலாக வெளிப்படுத்தியது யாருன்னா திமுகவினுடைய நிதியமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் அவருடைய அமைச்சரவையில் நிதியமைச்சராக இருந்த பி டி ஆர் தான் அவருடைய டெலிஃபோன் உடை உரையாடல் அதை வெளியிட்டார் அதில் என்ன சொல்றாருன்னா முப்பதாயிரம் கோடிக்கு மேலே அவங்க ஊழல் நடந்திருக்கு எப்போ ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ள அந்த பணத்தை எல்லாம் எங்க வைக்கிறதுன்னு தெரியல எப்படி அக்கௌண்ட் பண்றதுன்னு தெரியல அவங்க அப்பா சம்பாதிச்சதை விட அவங்க தாத்தா சம்பாதிச்சதை விட இந்த முதல் குடும்பம் எல்லாமே அவங்க சம்பாதிச்சிட்டாங்கன்னு அவர் சொன்னார் அதுக்கப்புறம் அவரை வெறும் இலாக்கா மாத்தினாங்க அவ்வளோ இன்னும் மந்திரியாதான் இருக்காரு அதன் பிறகு நீங்க பாத்தீங்கன்னா புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஆளுநர் இடத்திலே நேரடியாக சென்று ஒரு புகார் கோரிக்கை மனுவை கொடுத்தார் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் இந்த டாஸ்மாகிலே நடந்திருக்கிறது டாஸ்மாக்னா சாராய ஆலை உற்பத்தியிலே இருந்து மக்களுக்கு போற வரைக்கும் இதுல ஒவ்வொரு இடத்துலையும் காசு ஒவ்வொரு இடத்துலையும் ஊழல் ஒவ்வொரு இடத்திலையும் முறைகேடு ஆகவே டூ ஜி ஊழலை மிஞ்சும் அளவிற்கு இதுல ஊழல் நடந்திருக்கிறது இந்த ஆயிரம் கோடி ஊழல்ங்கிறது அமலாக்கத்துறை நேரடியாக அரசாங்கத்தின் துறையில் ஒன்றாக இருக்கக்கூடிய டாஸ்மாக் அலுவலகங்களில் சோதனை போட்டு அந்த ஆவணங்களின் அடிப்படையில் இதை வந்து அமலாக்கத்துறை வெளிப்படுத்தியிருக்காங்க அதையே நேருக்கு நேராக சந்திக்காம வழக்க சட்டத்தை சட்டமாக சந்திக்காம இவங்க போய் குறுக்கோடியில் போய் நீதிமன்றத்தில் அதுக்கு ஒரு தடையானை வாங்கியிருக்காங்க அது தற்காலிகமானதுதான் இந்த தடையானை நிலைக்காது ஏன்னா ஊழல் நடைபெற்றிருக்கிறது முறைகேடு நடைபெற்றிருக்கிறது அனைவருக்கும் தெரியும் எனவே இது விஷயத்திலே அமலாக்கத்துறைக்கு பின்னடைவு என்று சொல்ல முடியாது இப்போ தமிழக அரசு திட்டங்களில் கட்டக்கூடிய கட்டிடங்கள் வந்து இருக்குன்னு சொல்லி வீர சிவாஜியோட சில வீர சிவாஜியோடைய சிலை நடந்தது மராட்டி மாநிலத்தில் இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்துங்க அங்கே வந்து மழை பெஞ்சுது இங்கே இடி இடிக்குது இங்கே இந்த ஆட்சி நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் இங்கே நீங்கள் ஊழலாட்சி நடத்துகிறீங்க இங்கே நீங்கள் கட்டிடக்கூடிய கட்டடங்கள் தொண்ணூறு நாளில் நீங்கள் கட்டின பாலம் அடிச்சுட்டு போயிடுச்சிங்க

எங்க வீடு கட்டி கொடுக்குறாங்க கட்டடம் கட்டுறாங்கிறான் சமூக கூடம் கட்டி இருக்கிறான் போய் எட்டி வச்சா தட்டி விட்டா இழுகுது கீழ அதனால இது வந்து இது ஊழல் இது நீங்க இது கூட அங்க நடந்துருச்சு குஜராத் அங்க நடந்துருச்சுன்னா இருபத்தி ஆறுல இந்து மக்கள் ஆறு இந்த இது வரைக்கும் போட்டிடாதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திமுக அரசாங்கம் இந்த அரசாங்கம் வீழ்த்தப்படுவதற்காக அனைத்து எதிர்கட்சிகளையும் அதிமுக பிஜேபி நான் தமிழர் எல்லா கட்சிகளையும் இதில் ஒருங்கிணைத்து இப்போ இந்த ஜனங்க சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சட்டசபை நடந்துகிட்டு இருக்குது டெய்லி அஞ்சு கோலம் ஆறு கோலம் நடக்கும் அதனால இந்த ஆட்சி கடங்கார தமிழ்நாட்டை வந்துங்க ஏறத்தாழ ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல கடன் மந்திரி வந்து ரொம்ப சட்டசபையில் என்ன சொல்ற கடன் வாங்கினா வட்டியோட கொடுத்துருவோம் நீ எந்த நீங்க நடத்துற எல்லா தொழிலுமே லாபத்துல இயங்குது நீங்க சினிமா நடத்துறீங்க சாராயம் நடத்துறீங்க முதலமைச்சருடைய முதல் குடும்பம் நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட தொழில்கள் நடத்துறாங்க அதுல எல்லாம் லாபம் ஆனா பட்ஜெட் மட்டும் பற்றாக்குறை ஆனா தமிழக அரசு மட்டும் நிதி நிலைமை கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய நிதி நிலைமையாக இருக்கிறது

இந்து மக்கள் கட்சி நாங்க வந்து பிஜேபி கவர்மெண்ட் எதிரா தான் போராடும் நீ நிதி ஒதுக்காத எதுக்காக விவசாயிக்கு நேரடியா வங்கி கணக்குல வரவு வைக்கிறீங்க எதுக்கு உனக்கு கொடுக்கணும் கொடுக்க கூடாதுங்க அதான் எங்க கோரிக்கை மாநிலங்களுக்கு மற்ற மாநிலங்கள்ல எங்க ஆட்சி நடக்குது கொடுப்பா ஒழுக்கமா செலவு பண்றான் ஸ்கூல் நடத்துறான் ஸ்கூல் நடத்துறான் உங்களை மாதிரி உங்க ஸ்கூல்ல ஆள் சேர்த்துல இல்ல அப்படியெல்லாம் இல்ல போய் அது திமுக காரம் வாங்கி அதெல்லாம் திமுக காரன் திருட்டு போய என்னங்க வாங்கி அவன் கணக்குல வர வச்சுக்கிறதுக்கு வாங்க அவங்க கூட கொடுக்க கூடாது மத்திய அரசு நேரடியா ஸ்கூல் நடத்தணும் இந்த ஸ்கூல பூரா தேசிய மயமாக்கணும் எல்லாம் மற்ற மாநிலத்துல எல்லாம் நிதியோ கொடுக்கலீங்க இங்கதான் வாங்கிக்கலாம் எப்போ போனாலும் போதுங்க கொள்ளை அடிக்கிறதுக்கு என்னெல்லாம் திட்டம் போடலாம் அதுதான் இந்த ஆட்சி இந்த ஆட்சியை கலைக்கணும் இந்த ஆட்சிக்கு நிதி கொடுக்க கூடாதுங்கிறேன் இந்த ஆட்சியை சஸ்பெண்ட் பண்ணணுங்கிறேன் நீங்க பட்ஜெட் போடுறதே எதுக்கு போடுறீங்க மக்களால நீங்க அங்க உங்களை மக்களை என்ன திருடுறக்கா தேர்ந்தெடுத்தான் மக்கள் உங்களை எது தேர்ந்தெடுத்தான் நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க போய் நகையெல்லாம் அடமான வெயி அடுத்து நம்ம ஆச்சுதான் வந்துடும் பொய் சொல்லி ஏமாத்தி மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி சீட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க புரியுதுங்களா உங்க கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணணும் நீ என்ன ஒன்றியம் இந்தியாவை தப்பு இந்திரா காந்தி இருந்திருந்தா என்ன கொண்டு போய் உள்ள வச்சிருக்கேன் தெரிஞ்சுக்குமா இப்படி எல்லாம் பண்ண முடியும் எத்தல காந்தியாச்சிலே மத்திய அரசு பண்ண அது பண்ணனுங்கிறதுதான் எங்க கோரிக்கை மத்திய அரசு பண்ணாமருக்கு பாத்தீங்களா அமித்ஷா மேலயும் நரேந்திர மோடி மேலயும் எங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குன்னா இந்த டிஎம் கே கவர்மெண்ட்ல டிஸ்ட்ரிஸ் சொன்னா மீன் வச்சிருக்கான் இத்தனை பொம்பளை கைப்படிச்சிருக்கிறான் அயலக அணிங்கிற போர்வீல போதைப்பொருளை கடத்தல் மெத்தப்பட்ட மீன் இந்திய நாட்டு ஒற்றுமைக்கு விரோதமா செயல்பட்டு விட்டு இதெல்லாம் இந்திரா காந்தி காலத்தில் நடக்காதுப்பா நரேந்திர மோடி இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் புரியுதுங்களா எதுக்கு நிதி கொடுக்கணும் நேரடியாக மத்திய அரசு ஸ்கூல் நடக்கும் இந்த இந்த ஸ்கூலை பூரா தேசிய மேம்பாடு இந்த ஸ்கூல் எது இந்த திமுக ஸ்கூல் இருக்கு இல்லையா இது பூரா தேசிய மேம்பாடு நேரடியாக மத்திய அரசு ரேஷன் கடையில் உணவு கொடுக்க வேண்டியதானுங்க நீ என்ன நடுவில் உன் ஸ்டிக்கர் ஓட்டுற இந்தியாங்கிறது ஒரு நாடு நீங்கள் வந்து நீங்கள் சும்மா தமிழ்நாடுங்கிறது ஒரு ஸ்டேட் ஒரு மாநிலம்

இந்திரா காந்தி இருந்தால் எப்படி வச்சுருந்தா உங்களை கொண்டு போய் மிசால் உள்ள வச்சு தட்டி எடுத்து வச்சுருந்தா அம்மா இப்போ நீங்கள் போய் கண்காட்சி நடத்தி காட்டுறீங்களே உதயநிதி வயிற்றுல இருந்தாரு ஸ்டாலின் அங்கே உள்ள ஜெயிலுக்குள்ளே இருந்தாரு கான்ஸ்டபிள் எட்டி நெஞ்சு மேலே உதச்சான் ரஜினிகாந்த் கூட்டி போய் காட்டினீங்கல்ல இந்திரா காந்தி இருந்தா அதான் நடக்கும் இப்படியெல்லாம் பேச முடியாது இந்த மோடி அமித்ஷாலாம் ஜனநாயகம் பேசிட்டுன்னு இவங்களை விட்டுட்டு திருட விட்டு இந்த கவர்மெண்ட்டை வீட்டுக்கு அனுப்பாம நீ தேர்தல் நடத்தினீன்னா இந்த தேர்தல் நியாயமான தேர்தலாக இருக்காது இருப்பான் நீங்கள் சொல்லுங்கள் பூரா சாராயத்துல திருடி வச்சிருக்கிறீங்க ஒரு லட்சம் கோடிக்கு மேல இந்த பணத்தை பூரா எங்க மக்களை எல்லாம் ஜனநாயகத்தை பணநாயகமாக்கி இந்த மக்களுக்கு வாக்காளர்களுக்கு எல்லாம் ஈரோடு ஃபார்முலா என்னென்னமோ திருமங்கலம் பார்முலா அதனால இந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணணும் நாங்க மத்திய அரசாங்கத்துக்கு கோரிக்கை புகார் இந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணிட்டு தேர்தல் நடக்கும் அப்பதான் தேர்தல் நியாயமா இருக்கும் இதுதான் எங்க இன்னும் நிதி ஒதுக்கலங்கிறதெல்லாம் எதுக்கு நிதி நிதி ஒதுக்கூடாது திருடங்கையில சாதி கொடுப்பீங்களா மத்திய அரசு நிர்வாகத்துல ஜனாதிபதி ஆட்சியில மக்கள் நல்லா இருக்கும் ஊழல் நடக்காது தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாட்டில தானே இந்த கேப் மாதிரி தண்ணி இருக்குது வேற என்ன பிஜேபி ஆட்சியில் இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் ஒழுக்கமா இருக்குது அங்க பொம்பளை மேல கை வச்சா சுட்டு போடுவாங்க உத்தர ஒரு தவறும் கிடையாது தவறு செஞ்சா தண்டனை இல்ல உங்க நாலேஜுக்கு வரல உங்க நாலேஜுக்கு வரல உங்க நாலேஜுக்கு வரல நேத்து ஒரு பொண்ணை கையை பிடிச்சிருக்கான் யோகி ஆதித்யநாத் நேரடியாக போலீஸு கூப்பிட்டாரு அவனை அவன் வீட்டை ஐடி அவனை சுட்டு தள்ளு நானூற்றி இருபது என்கவுண்ட்ரு இங்கே அப்படி இல்லை அன்பு உடன்பிறப்பு யார் இவர் நம்முடைய உடன்பிறப்பு அருமை தம்பி சென்னையில் பல்கலைக்கழகத்தில் பாலியல் பலாத்காரம் பண்ணவன அப்பாவை என்ன சொல்றாரு உடன்பிறப்பு அங்கே உடன்பிறப்பெல்லாம் கிடையாது அதெல்லாம் பிஜேபி ஆட்சியெல்லாம் அப்படி தான் இருக்கும் புரிதுங்க சாமியார் ஆட்சி அப்படிதான் இருக்கும் திருட முடியாது ஊழல் பண்ண முடியாது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்காது மேகாலயெல்லாம் மணிப்பூர் மேகாலயில சரி பண்ணிட்டு இருக்காங்க அங்கெல்லாம் ஆயுதங்களை கொடுத்து இந்தியாவுக்கு எதிராக கலகம் பண்றாங்க அங்கெல்லாம் எல்லாம் கொண்டு வந்து ஆயுதத்தை ஒப்படைக்கிறாங்க நடக்கவே இல்லை நாங்க சொல்லுவிய காங்கிரஸ் ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல விட குறைவா நடந்தது இப்ப நாங்க நடவடிக்கை எடுத்துக்கோ புரியுதுங்களா கலவர் முன்னா சுட்டுத்தன்று அதுதான் அங்க எந்த ஊர்ல நிர்வாண போராட்டம் பண்ணுங்க போய் சொல்லிட்டு இருந்தா ஒருத்தி மணிப்பூர்ல இரவும் செருமளா நான் பதினாறு வருஷம் சாப்பிடலன்னு தெரியுமா உங்களுக்கு எத்தனை ஓட்டு வர நீங்கள் மணிப்பூர் தொண்ணூறு ஓட்டு இல்லை இந்த கம்யூனிஸ்ட்காரன் கட்டிவிடக்கூடிய கட்டுக்கதை முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் கம்யூனிஸ்ட்காரன் புத்தக கண்காட்சி எல்லாம் இதுல வந்து உட்காந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் மணிப்பூர்ல கற்பழிச்சிட்டா மணிப்பூர்ல கற்பழிச்சிட்டா இங்க சிறுமிகளை கற்பொழி கற்பழிச்சிட்டு இருக்கிறான் சும்மா அப்படி டைவெர்ட் பண்ணக்கூடாது மணிப்பூரில் கற்பழிச்சுதான் இந்திய திணிச்சுட்டா யார் சொன்னா உங்களுக்கு இல்லாத திராவிட நாட்டம் இருக்குதுன்னு சொல்ற மாதிரி தொகுதி மறுவரையை பண்றேன்னு ஏதாவது யார் சொன்னாங்க இந்தியாவிலே தமிழ்நாட்டில் அதிகமா நடக்கும் இந்தியால மத்த மாநிலத்த கொஞ்சமா நடக்கும் இங்க அதிகமா நடக்கும் அப்படிதான் அதான உண்மை அதான உண்மை நீங்க டெய்லி அனுபவிக்கிறீங்கல்ல மணிப்பூர்ல எல்லாம் நடந்தா நடவடிக்கை எடுக்கிறாங்க இங்க நடந்தா என்னங்கறாங்க உடன்பிறப்புங்கிறான் உலகம் முழுக்க சந்திச்சு இருக்கீங்க உலகம் முழுக்க திமுக பார்த்தா சந்திச்சு இருக்கு எந்த ஊர்ல இப்படி இருக்கு அப்ப ராமா ஜெயலலிதா அம்மா கேட்டாங்க அப்பன் முதல்வர் மகள் எம்பி என்னங்க இன்னொரு மகன் ஒரு தளபதி இங்க இன்னொரு தளபதி அங்க உலகமே சிரிக்குது உங்களை பார்த்து நீங்க என்ன மணிப்பூர் பேசிட்டு இருக்கிறீங்க

அமித்ஷா அவர்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க இந்த கவர்மெண்ட்டை டிசிஷன் தேர்தல் நடத்தினா தான் ஜெயிக்க முடியும் பேர் போயிட்டாங்க அறநிலையத்துறை சார்பில் அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து கொடுக்கப்படுவதில்லை வெயில் இருக்குது இப்போ திரு திருப்பதியில் வந்து ஒரு லைன் நிற்கிறாங்கன்னா அங்கே உணவு கொடுக்குறாங்க தங்குமிட வசதி எல்லாத்தையும் ஒரு ரூமில் வச்சு குடிநீர் வசதி பண்ணி கொடுக்குறாங்க இங்கே அந்த வசதியெல்லாம் ஒன்றும் பண்ணி கொடுக்கறதில்ல மூணு பேர் இறந்து போயிருக்கிறாங்க இதே ஒரு மசூதியிலேயோ ஒரு சர்ச்சிலேயோ ஒரு விழாவில் இறந்துருந்தா இந்நேரம் எல்லாரும் போய் பணம் கொடுத்துருப்பாங்க இவன் இந்து பக்கம் தானே இவனுக்கு எந்த உதவியும் கிடையாதுல்ல சாராயத்தில் இறந்திருந்தா பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க இத்துறை உடனடியாக இவர்களுக்கு வந்து ஒரு இழப்பீடு வழங்க வேண்டும் அதுதான் எங்களுடைய நன்றி நன்றி